Praise the Lord. Hallelujah. அன்பர்களே, இந்த புதிய மாதம் அபிஷேகத்தின் மாதமாக, ஆசீர்வாதத்தின் மாதமாக, விடுதலையின் மாதமாக, நமக்கு முன்பாய் வாழ்ந்து சென்ற புனிதர்களோடு இணைந்து இருக்கக்கூடிய மாதமாக, நம்மை விட்டு சென்ற பெரியவர்களுக்காக நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய மாதமாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். திருச்சபை நம்மை அழைத்திருக்கிறது. ஆகவே இந்த மாதம் முழுவதும் நாம் இடைவிடாமல் ஜெபிப்போம். இடைவிடாமல் ஜெபித்துக் கொண்டே இருப்போம். ஜெபிக்க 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 பரலோகத்தின் பனித்துளிகள், பரலோகத்தின் ஆசீர்வாத துளிகள் நம் குடும்பங்களை நனைக்கும். ஆகவே அன்பர்களே, நாம் ஜெபிப்பதற்கு முன்பாக இயேசு ஜெபித்தார். அவர் யோவான் நற்செய்தி 17ஆம் அதிகாரத்தில் ஒரு பெரிய ஜெபம் ஜெபிக்கிறார். அதிலே ஒரு அழுத்தமான வார்த்தைக்காக சொல்லி ஜெபிக்கிறார். 17ஆம் அதிகாரம் யோவான் 17:21 வசனத்திலே, எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக, எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக. எல்லாரும் ஒன்றா இருக்கணும். ஆண்டவருடைய ஜெபம் எல்லாரும் ஒன்றா இருக்கணும். நான் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த காலகட்டத்திலே இயேசுடைய இந்த ஜெபத்துக்கு எதிராக, இயேசு ஜெபித்த ஜெபம் மனிதர்களிடையிலே நிறைவேறக்கூடாது என்று சொல்லி சத்ருவானவன் கங்கணம் கட்டிக்கொண்டு குடும்பங்களுக்குள்ளே பிளவை விதைத்துக் கொண்டிருக்கிறான். குடும்பங்களுக்குள்ளே கோபத்தை, குடும்பத்துக்குள்ளே சண்டையை, குடும்பங்களுக்குள்ளே சச்சரவுகளை, குழப்பங்களை விதைத்துக் கொண்டிருக்கிறான். ஆகவே இந்த மாதத்திலே நாம் புனிதர்களுடைய புனிதத்தன்மையை தியானிக்கும் பொழுது, நமக்கு முன்பாக இறந்தவர்கள் பெரியவர்களையும் நம் உறவுகளை நினைச்சு பார்த்து ஜெபிக்கும் பொழுது, இந்த சத்ரு நமக்கு இடையிலே விதைக்கக்கூடிய அந்த பிளவு, இது பரலோகத்துக்கு எதிரானது. பரலோகத்தின் ஆசீர்வாதத்திற்கு ஒரு தடைதான் இந்த பிளவு. நாம் பல விதத்திலே காரணம் காட்டி கொண்டிருப்போம். இல்லை, இதுக்கு அவங்க தான் காரணம், அவங்க நடந்துகிட்டது தான், அவங்க பேசினது தான். யார் நடந்து கொண்டதாக இருந்தாலும், யார் பேசினதாக இருந்தாலும், நான் பிளவுக்கு காரணமாயிருக்கிறேனா? என்னுடைய வார்த்தைகள் பிளவுக்கு காரணமாயிருக்கிறதா? நான் செயல்படக்கூடிய செயல்கள், என்னுடைய அணுகுமுறைகள் பிளவுக்கு காரணமாயிருக்கிறதா? ஒன்றாக இருக்கக்கூடிய குடும்பத்துக்குள்ளே, உறவுகளுக்கு இடையிலே நான் நடந்து கொள்ளக்கூடிய விதம் பிளவுக்கு காரணமாயிருக்கிறதா? ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே, ஒற்றுமையின் ஆவியை ஊற்றுங்கப்பா, ஒன்றாய் வாழக்கூடிய அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா ஜெயிப்பா. நாம் ஒன்றாய் இருந்தால் கிறிஸ்துவோடு, தந்தை மகன் தூய ஆவியோடு ஒரு குடும்பம், உறவுகள் ஒற்றுமையாய் இணைந்திருந்தால் நரகம் பயப்படும். நரகத்தின் வாசல்கள் அதிரும், அலறும், பரலோகம் சந்தோஷப்படும். அவை பரலோகம் சந்தோஷப்பட்டா உங்களுக்கு ஆசீர்வாதம், பரலோகம் சந்தோஷப்பட்டா உங்களுக்கு விடுதலை, பரலோகம் சந்தோஷப்பட்டா உங்களுக்கு விசேஷமான அபிஷேகம். ஆகவே அன்பர்களே, ஜெபிப்போம். சாத்தானின் திட்டங்கள் நிறைவேறாமல் இயேசு ஜெபித்த ஜெபம் என் வாழ்க்கையிலே, என் குடும்பத்திலே நிறைவேறட்டும். எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக. ஒன்றாயிருந்து பரலோக அபிஷேகத்தை பூமியிலே, குடும்பத்திலே சொந்தமாக்குவோம். வாழ்த்துக்கள்.